Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes.
Hi friends, இன்றைக்கி டேட் வந்து 21/4/2024. ஓகேவா? இன்றைக்கி டே 1. எதுக்குன்னு கேட்குறீங்களா? இதுலேருந்து வெயிட் லாஸ் பண்ணலாம், ஒரு 10 டேஸ் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி டே 1. இன்றைக்கி என்னுடைய வெயிட் என்னன்னு செக் பண்ணிடலாமா? பயப்படாதீங்க, நானும் லைட்டாக தான் பயப்பட்டேன். ஓகே, 79.1. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வெயிட் வந்து 79.1. எப்போதுமே ஜப்பியாக தான் இருப்பேன். அதாவது ஊர்லேருந்து வரும்போது ஒரு 74 இருந்தேன். ஊர்லேருந்து வந்து இங்கே ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. 5 kg ஏறிட்டேன். நல்லா பலாப்பழம், கரும்பு சாறு, அதுக்கப்புறம் என்ன வழியில் பார்க்குறது எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு 5 kg ஜாலியாக ஏறிட்டேன். ஸோ இன்னிலேருந்து நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதிகம் இல்லை, ஒரு 10 டேஸ் மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னிலேருந்து நான் வந்து என்னென்னலாம் நான் ஃபுட்டு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி டே 1. என்னுடைய வெயிட்டு 79.1. ஓகே, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படிங்கிறத நான் அப்பப்போ கிளிப்பிங்ஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டே வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எத்தனை நாள் என்னால் வந்து கண்டினியூவாக டயட் இருக்க முடியுது, எத்தனை கேஜி என்னால் லாஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை நான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா அப்போல்லாம் ரெண்டு நாள் விட்டுருவேன், ஒரு நாள் இருப்பேன், 2 நாள் விட்டுருவேன், 2 நாள் இருப்பேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டுருவேன். இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. சரி, இனிமேல் கண்டினியூவாக நம்ம வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது வந்து உங்களுக்கான மோட்டிவேஷன் இல்லை, எனக்கான மோட்டிவேட், நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன் என்ன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எத்தனை டேஸ் நான் வந்து கண்டினியூவாக என்னுடைய டயட்டை வந்து நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு அல்மண்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்படியே வால்நட்ஸு ஒரு 4-5 பீஸ் எடுத்திருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு இட்லியும் கடலை சட்னியும் வச்சுட்டேன், அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து அல்மண்டு ஃப்ரை பண்ணினது, ஆஃப் கப்பு டீ. காலையிலேயே ஒரு கப்பு ஃபுல்லாக குடித்தாச்சு, வித்தவுட் சுகருங்க. கம்பல்சரி சுகரை நான் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஸோ இதுலேயும் சுகர் இல்லை, நான் காலையில் குடித்த ஒரு கப்லேயும் சுகர் இல்லை. நல்லா ஒரு ஃபுல் கப்பு நான் டீ குடித்தேன்.
லஞ்சுக்கு இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது என்னென்னா முட்டைக்கோஸ் பொரியலும் ஒரு கப்பு தயிரும். இதாங்க லஞ்சு. இன்றைக்கி டின்னர் வந்து ஒரு கப்பு மில்க்கு, 2 கொய்யா பழம் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுமாரோ நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணலாம். Okay friends, good night. Hi friends, second day. இன்றைக்கி எவ்வளோ வெயிட் அப்படின்னு பார்க்கலாம். டே 2 என்னோடய வெயிட் என்ன பார்க்கலாமா? 78.5. டே 2ல் என்னுடைய வெயிட் வந்து 78.5 இருக்குங்க. ஓகே, டுடே டேட் வந்து 22. காலையில் ஏஞ்சோனும் ஒரு கப்பு டீ குடிச்சிடணுங்க. காலையில் டீ குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னென்னலாம் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் ஒரு கப்பு டீ. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து 3 வேக வச்ச எக்கு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப்பு டீ எடுத்துப்பேன். இது வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் டைமு அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி வெள்ளரிக்காங்க, வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் எவ்வளோ வேணால் நான் சாப்பிட்லாம் நம்ம. ஸோ அதனால் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய், தென் லெமன் ஜூஸ். இது வந்து சுகர் இல்லை, சால்ட் ஆட் பண்ண லெமன் ஜூஸ். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் டயத்தில் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அதேமாரி கொய்யாக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து ஸ்நாக்ஸ் டயத்தில் நான் வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருந்தது. ஸோ லெமன் ஜூஸு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சிக்கன், அப்புறம் குடமிளகாய் நிறைய போட்டு, அதுக்கப்புறம் ஆனியனும் நிறைய போட்டு ஒரு சிக்கன் வறுவல் பண்ணியிருந்தேங்க. அதுதான் இன்றைக்கி நான் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர். இதுதான் என்னுடைய லஞ்சு. என் ஹஸ்பண்ட் என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து நான் எதுவுமே எடுத்துக்கல. ஏன்னா மதியானம் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. That's why நான் வந்து டின்னர் எதுவும் எடுத்துக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணலாம். Okay, good night. இன்றைக்கி தேர்ட் டே. இன்றைக்கி என்னுடைய வெயிட்டு 78.1.
இன்னைக்கு தேர்ட் டே 78.1. இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். வந்து ஆம்லேட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு டீ வித்தவுட் சுகர். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்காக அப்படியே வேணுங்கிறத நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே மதியம் வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதாங்க இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. எக் ஆம்லேட் அண்டு ஒரு கப் டீ, நல்லா பெரிய கப்பு, வித்தவுட் சுகர். இந்த ஆம்லேட்டில் வந்து 3 எக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன், க்ரீன் சில்லி, அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்சுக்கு நான் எடுத்துக்கிட்டது புடலங்காய் பொரியல், சிக்கன் ஃப்ரை, தென் ஒரு கப்பு தயிர். இதுதான் இன்றைக்கி என்னுடைய லஞ்ச். இதுதான் வந்து என்னுடைய நைட் டிஃபன். ஒரு எக் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி டே 3. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டே 4 அன்றைக்கி பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாம் நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்ட்டு. Hi friends, good morning. இன்னைக்கு டே 4, என்னுடைய வெயிட் 77.4. One more time check பண்ணலாம். Okay, 77.4, 24. இன்னைக்கு டயட் ஆரம்பித்து 4 டேஸ் ஆயிடுச்சுங்க. டுடே my breakfast nuts வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன், ஒரு கப்பு டீ. இது ரெண்டு தாங்க இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு டே 4. இன்றைக்கி என்னுடைய லஞ்ச் வந்து ஃபிஷ் ஃப்ரை, முருங்கைக்கீரை சூப்பு, தென் வெள்ளரிக்காய். இதுதான் நான் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன்.
இன்றைக்கி வந்து நான் டின்னர் வந்து எடுத்துக்கலிங்க. டின்னர் எடுத்துக்கிட்ட டேஸ் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். டின்னர் ஆட் பண்ணலன்னா அன்றைக்கி நான் வந்து டின்னர் எடுத்துக்கலன்னு மீனிங். ஏன்னா லஞ்சே ஹெவியாக இருக்கும். மதியான நேரத்தில் இந்த மாதிரி லெமனில் வந்து சால்ட் போட்டு நான் வந்து அடிக்கடி எடுத்துப்பேன். பயங்கர ஹீட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிட்டேங்க.
Yes, 77.2, day 5. Yes, day 5.
இன்றைக்கி டே 5ங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப்பு டீயும் 3 எக்கும் எடுத்திருக்கேன், பாயில்டு எக்கு. டே 5th என்னுடைய லஞ்சு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே தந்தூரி மாதிரி செஞ்சுருக்கேன், ஒரு கப்பு தயிர். இதுதான் வந்து டே 5த்தில் என்னுடைய லஞ்ச். அப்படியே அது கூட மயோனிஸும், வெயிட்டு கொஞ்சம் கூட ஏறினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மயோனிஸும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி டே 6. யா, ஸோ ஃபிஃப்த்து டே ஃபினிஷ் பண்ணி இன்றைக்கி சிக்ஸ்த் டே. சிக்ஸ்த்தில் வந்து நான் 77 kg இருக்கேன். ஓகே, ஒன் மோர் டைம் பார்க்குறேன். எஸ், 77. ஸோ 5 டேஸ் ஃபுல்லாக நான் வந்து இந்த டயட் ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து 77 kg இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 2 kg குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.